இந்தியாவும் இலங்கையும் இணைந்து ஆசியாவை வளர்ச்சி பாதைக்கு அழைத்துச் செல்ல வேண்டும். இலங்கை நாடாளுமன்றத்தில் பிரதமர் மோடி உரை. ஏப்ரல் பதினான்காம் தேதி முதல் இந்தியா வரும் இலங்கை சுற்றுலா பயணிகளுக்கு விசா. சிறிசேனாவுடனான சந்திப்புக்கு பின் பிரதமர் மோடி அறிவிப்பு. கேரளாவில் சட்டப்பேரவையில் அடிதடி, சபாநாயகர் நாற்காலி உடைப்பு, போலீசாரின் தடியடியை கண்டித்து நாளை முழு அடைப்பு. லஷ்கர் இ தொய்பா தீவிரவாதி லக்வி விடுவிக்கப்பட்டதற்கு இந்தியா கடும் எதிர்ப்பு. பாகிஸ்தான் தூதரை நேரில் அழைத்து விளக்கம். பிரதமர் மோடியின் இலங்கை பயணம் ஈழத்தமிழர்கள் வாழ்வில் மறுமலர்ச்சியை ஏற்படுத்தும். பாஜக தமிழக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் நம்பிக்கை. உலகக்கோப்பை கிரிக்கெட்டில் வங்கதேசத்தை வீழ்த்தியது நியூசிலாந்து. மற்றொரு போட்டியில் ஆப்கானிஸ்தானை வென்றது இங்கிலாந்து. வணக்கம். செய்திகள் வாசிப்பது Padmini Prakash. இனி விரிவான செய்திகளை காணலாம். மூன்று நாள் பயணமாக இலங்கை சென்றுள்ள பிரதமர் மோடி ஒப்பந்தங்கள் மற்றும் இரு நாட்டு உறவுகளை மேம்படுத்துவதற்கான திட்டங்களை அறிவித்துள்ளார். இது தொடர்பான சிறு தொகுப்பை தற்போது காணலாம்.
மொரீஷியஸ் பயணத்தை முடித்துக்கொண்டு இலங்கை தலைநகர் கொழும்புவுக்கு சென்ற பிரதமர் மோடிக்கு சிவப்பு கம்பளத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இருபத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு இந்திய பிரதமர் ஒருவர் இலங்கை சென்றுள்ள நிலையில் இரு நாட்டு தேசிய கீதங்களும் இசைக்கப்பட்டது. இதையடுத்து ராணுவத்தினர் பீரங்கி குண்டுகள் முழங்க அளித்த அணிவகுப்பு மரியாதையை பிரதமர் மோடி ஏற்றுக்கொண்டார்.
பின்னர் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இலங்கை அதிபர் சிறிசேனவை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது இரு நாடுகளுக்கும் இடையே இளைஞர்களுக்கான கல்வி, விசா, சுங்கத்துறை, கலையரங்கம் கட்டுதல் ஆகியவற்றுக்கான நான்கு ஒப்பந்தங்களில் இரு நாட்டு பிரதமர்களும் கையெழுத்திட்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த பிரதமர் மோடி, இலங்கையுடன் வர்த்தக உறவுகளை மேம்படுத்திக் கொள்ள இந்தியா ஆர்வமாக உள்ளதாகவும், இலங்கையின் திரிகோணமலை பகுதியை பெட்ரோலிய மையமாக உருவாக்கிட இந்தியா முழு ஒத்துழைப்பு அளிக்கும் என்றும் உறுதி கூறினார். மேலும் இரு நாடுகளுக்கிடையே சுற்றுலாவை எளிமையாக்கிட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், அதற்காக டெல்லி கொழும்பு இடையே நேரடி விமான சேவையை ஏர் இந்தியா இயக்கும் எனவும் அவர் கூறினார். இலங்கையில் உள்ள ராமாயண தலங்களையும் இந்தியாவில் உள்ள புத்த தலங்களையும் சிறப்பான சுற்றுலா தலங்களாக மேம்படுத்த திட்டங்கள் தீட்டப்படும் எனவும், இலங்கை சுற்றுலா பயணிகள் இந்தியா வந்ததும் விசா வழங்கும் முறை ஏப்ரல் பதினான்காம் தேதி முதல் அமல்படுத்தப்படும் எனவும் கூறினார். இதனிடையே நீண்ட காலமாக நீடித்து வரும் தமிழக மீனவர்களின் பிரச்சினைக்கு மனிதாபிமான முறையில் சமூக தீர்வு காண சிறிது காலம் தேவைப்படும் என்று கூறிய பிரதமர் மோடி, இலங்கை தமிழர்களுக்கு உரிமைகளை அளிக்கும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ள பதிமூன்றாவது சட்டப்பிரிவை முழுமையாகவும் விரைவாகவும் செயல்படுத்த இலங்கை அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தி பேசினார். முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய இலங்கை அதிபர் சிறிசேன, இலங்கையில் புத்த மதம் வேரூன்றிய காலத்தில் இருந்தே இந்தியா இலங்கை நாடுகளுக்கான வரலாற்று தொடர்பும் கலாச்சார தொடர்பும் துவங்கிவிட்டது என்று பெருமிதம் தெரிவித்தார். இரு நாட்டு பிரதமர்களும் அடுத்தடுத்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டதால் இந்தியா இலங்கை உறவில் பெரும் மாற்றம், முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாகவும் சிறிசேன கூறினார். இதைத் தொடர்ந்து முதல் முறையாக இலங்கை நாடாளுமன்றத்தில் பிரதமர் மோடி உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், கலாச்சாரம் நட்புறவு மிக்க நாடான இலங்கையில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டதில் மகிழ்ச்சி அளிப்பதாகவும், இலங்கை நாடாளுமன்றத்தில் உரை நிகழ்த்துவது பெருமை அளிப்பதாகவும் தெரிவித்தார். இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையே எல்லைக்கோடுகள் இல்லாவிட்டாலும் இரு நாடுகளும் சிறந்த நெருங்கிய நட்பு நாடுகளாக திகழ்வதாகவும், இரு நாடுகளும் எப்படி செயல்படப் போகிறோம் என்பதை வைத்தே வளர்ச்சி இருக்கும் எனவும் பிரதமர் மோடி கூறினார். தொடர்ந்து பேசிய அவர், இரு நாடுகளும் அனைத்து தரப்பு மக்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றினால் மட்டுமே வலுப்பெற முடியும் என்றும், தற்போது இருதரப்பு உறவில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாகவும் கூறிய பிரதமர் மோடி, இந்தியாவின் வலுவான பொருளாதார நட்பு நாடாக இலங்கைக்கு தகுதி உள்ளதாக கூறினார். மேலும் பொருளாதாரத்தில் இந்தியாவுக்கு அண்டை நாடுகள் ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என்றும், கடல் வழி பாதுகாப்பில் இரு நாடுகளும் இணைந்து செயல்பட வேண்டும் என்றும் பிரதமர் மோடி தெரிவித்தார். இதனிடையே இந்தியாவுக்கு வருகை தரும் இலங்கை மக்களுக்கு விசா வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். இதைத் தொடர்ந்து பிரசித்தி பெற்ற புத்த ஸ்தலமான மகாபோதி சொசைட்டி மற்றும் இந்திய அமைதிப்படை நினைவு மண்டபத்தில் இலங்கையில் அமைதி பணியில் கலந்து கொண்டு உயிரிழந்த இந்திய ராணுவ வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தினார். விரைவில் தமிழ் தேசிய கூட்டமைப்பைச் சேர்ந்த தலைவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தும் பிரதமர் மோடி, போரினால் வீடுகளை இழந்தவர்களுக்கு இந்தியா சார்பில் கட்டப்பட்ட வீடுகளை பயனாளிகளுக்கு அர்ப்பணிக்க உள்ளார்.
கேரள சட்டசபையில் ஏற்பட்ட ரகளையை தொடர்ந்து நாளை முழு அடைப்பு போராட்டத்திற்கு எதிர்க்கட்சிகள் அழைப்பு விடுத்துள்ளது. கேரள சட்டசபையில் நடைபெற்று வரும் பட்ஜெட் கூட்டத்தொடரில் நிதியமைச்சர் மணி பட்ஜெட்டை தாக்கல் செய்ய வந்தார். லஞ்சம் ஊழல் புகாரில் சிக்கியுள்ள நிதியமைச்சர் பட்ஜெட்டை தாக்கல் செய்யக்கூடாது என பாஜக மற்றும் இடதுசாரி கட்சிகள் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்தன. ஆனால் பலத்த எதிர்ப்பின் மத்தியில் நிதியமைச்சர் பட்ஜெட்டை தாக்கல் செய்தார். ஆத்திரமடைந்த எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் பட்ஜெட்டை படிக்க விடாமல் செய்வதற்கு முயன்றனர். இதனால் ஆளும் கட்சியினருக்கும் எதிர்க்கட்சியினருக்கும் இடையில் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதற்கிடையே சட்டசபை வளாகத்திற்கு வெளியே கூடியிருந்த பாஜக மற்றும் இடதுசாரி கட்சிகள் நிதி அமைச்சர் பதவி விலக வேண்டும் என்று கூறி தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது கூட்டத்தை கலைக்க போலீசார் கண்ணீர் புகை குண்டு வீசியும் தடியடி நடத்தியும் அவர்களை கலைத்தனர். இதனால் சட்டசபை வளாகம் போர்க்களம் போல காட்சியளித்தது. இந்நிலையில் லஞ்சம் ஊழல் புகாரில் சிக்கியுள்ள நிதியமைச்சர் மானியை பதவி நீக்கம் செய்ய வலியுறுத்தியும் சட்டசபையில் ஏற்பட்ட கலவரத்திற்கு கண்டனம் தெரிவித்தும் நாளை முழு அடைப்பு போராட்டத்திற்கு இடது ஐக்கிய முன்னணி சார்பில் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. மும்பை தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்ட தீவிரவாதி லக்வியை விடுதலை செய்ய பாகிஸ்தான் நீதிமன்றம் உத்தரவிட்டது. இது தொடர்பாக விளக்கம் அளிக்குமாறு பாகிஸ்தான் தூதரை நேரில் அழைத்து வெளியுறவுத்துறை அமைச்சகம் கேட்டுக்கொண்டுள்ளது. மும்பையில் கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு பாகிஸ்தான் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் நூற்றி அறுபத்தி ஆறு பேர் பலியாகினர். இந்த தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்டவர் ஷகிபுர் ரஹ்மான் லக்வி. தீவிரவாதியான லக்வி உட்பட மேலும் ஆறு பேரை இந்தியா வலியுறுத்தலின் பேரில் அந்நாட்டு போலீசார் கைது செய்து ராவல்பிண்டி அடியாலா சிறையில் அடைத்தனர். இந்நிலையில் அவர் கடந்த சில மாதங்களுக்கு முன் ஜாமீனில் விடுதலை செய்யப்பட்ட போதும் இந்தியா கடும் எதிர்ப்பு தெரிவித்தது. எனவே அவர் விடுதலையாக இருந்த நிலையில் ஆப்கானிஸ்தானைச் சேர்ந்த ஒருவரை கடத்திய வழக்கில் லக்வியை பாகிஸ்தான் அரசு மீண்டும் கைது செய்து சிறையில் அடைத்தது. பொது அமைதிக்கு லக்வி பங்கம் விளைவிப்பதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதற்கிடையே தன்னை கைது செய்ததற்கு எதிர்ப்பு தெரிவித்து லக்வி சார்பில் தொடர்ந்த வழக்கில் அவனை விடுதலை செய்ய இஸ்லாமாபாத் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இதற்கு இந்தியா கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. லக்வி சிறையிலிருந்து விடுதலையாகாமல் இருக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டியது பாகிஸ்தான் அரசின் பொறுப்பு என மத்திய உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் தீவிரவாதி லக்வி விடுதலை செய்யப்பட்டது தொடர்பாக பாகிஸ்தான் தூதர் அப்துல் பாஷித் மற்றும் பாகிஸ்தான் போலீஸ் கமிஷனர் ஆகியோரை நேரில் அழைத்து விளக்கம் அளிக்க வேண்டும் என வெளியுறவுத்துறை அமைச்சகம் கேட்டுக்கொண்டுள்ளது.
பிரதமர் மோடியின் இலங்கை பயணம் ஈழத்தமிழர்கள் வாழ்வில் மறுமலர்ச்சியை ஏற்படுத்தும் என்று பாஜக தமிழக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். சென்னையில் கட்சி அலுவலகமான கமலாலயத்தில் செய்தியாளர்களிடம் பேசுகையில் இவ்வாறு கூறியுள்ளார்.
நமது பாரத தேசத்தின் பிரதமர் மோடி அவர்கள் இலங்கை சென்றிருப்பது இலங்கை தமிழர்கள் மத்தியிலும் உலகமெங்கும் வாழும் தமிழர்கள் மத்தியிலும் ஒரு மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது. தமிழர்களுக்கு ஆட்சி அதிகாரத்தோடு கூடிய ஒரு நல்வாழ்வு கிடைப்பதற்கும் அவர்கள் மீள் குடியேற்றப்படுவதற்கும் அவர்களுக்கு கட்டி கொடுக்கப்பட்ட வீடுகளை உண்மையிலேயே தமிழக மக்கள் பயன்பெறும் அளவிற்கு அளிப்பதற்கும், இன்னும் சொல்ல போனால் சீனாவின் ஆக்கிரமிப்பிலிருந்து இலங்கையை மீட்டெடுத்து இந்தியாவுடன் பொருளாதார ரீதியில் சமூக ரீதியில் இந்தியாவின் அதிகாரத்தை பயன்படுத்தும் அளவிற்கு ஒரு திட்டத்தை மேற்கொள்ளவும், தமிழக மீனவர்களின் பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வை ஏற்படுத்தவும் பிரதமர் மோடி அவர்களின் பயணம் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று அனை
அதிபர் தேர்தல் தோல்விக்கு இந்தியாவின் ரா உளவு என்ற அமைப்பே ராஜபக்சே குற்றம் சாட்டியுள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இலங்கையில் கடந்த ஆண்டு நடைபெற்ற அதிபர் தேர்தலில் ராஜபக்சே படுதோல்வி அடைந்தார். மூன்றாவது முறையாக அதிபராக வேண்டும் என்ற எண்ணத்தில் முன்கூட்டியே தேர்தலை நடத்திய அவருக்கு இலங்கை தமிழர்கள் வாக்களிக்காமல் சிறிசேனாவை ஆதரித்ததால் அவர் வெற்றி பெற்றார். சிறிசேனா அதிபரான நிலையில் ரணில் விக்ரமசிங்கே பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்நிலையில் ராஜபக்சே மீதான ஊழல் குற்றச்சாட்டு, ஆயுதங்களை பதுக்கியது, ராஜபக்சேவின் குடும்பத்தினர் பலர் வெளிநாடுகளுக்கு தப்பி சென்றுவிட்ட நிலையில் அவர் மீதான குற்றச்சாட்டுகள் குறித்து விசாரிக்க இலங்கை அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது. அதிபர் தேர்தலுக்கு பின்னர் எவ்வித கருத்தும் தெரிவிக்காமல் இருந்தார் ராஜபக்சே. தற்போது தேர்தல் தோல்வி, தம் மீது எழுந்துள்ள குற்றச்சாட்டுகள் குறித்து மௌனத்தை கலைத்துள்ளார். அதிபர் தேர்தலில் தம்மை தோற்கடிக்க இந்திய உளவான ரா என்ற அமைப்பு கொழும்பதில் பணியாற்றும் உளவு என்றும் ராஜபக்சே தெரிவித்துள்ளார். தற்போது இலங்கையில் உள்ள பிரதமர் மோடியை சந்தித்து பேச இருப்பதாக கூறியுள்ள ராஜபக்சே, இலங்கை அதிபர் சிறிசேனா, பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே ஆகியோர் தம்மை பழிவாங்கும் நோக்குடன் செயல்பட்டு வருகின்றனர் என்றும் குற்றம் சாட்டியுள்ளார். தம் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை சுமத்தியிருப்பது சிறையில் அடைக்கும் நடவடிக்கைகளை அதிபர் சிறிசேனா தலைமையிலான அரசு மேற்கொண்டு வருகிறது என்று ராஜபக்சே தெரிவித்துள்ளார். இலங்கை நாடாளுமன்றத்தில் விரைவில் தேர்தல் நடைபெறவிருக்கும் போது பேச்சு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் வங்கதேசத்திற்கு எதிரான ஆட்டத்தில் மூன்று விக்கெட் வித்தியாசத்தில் நியூசிலாந்து அணி வெற்றி பெற்றுள்ளது. ஹாமில்டனில் நடைபெற்ற இப்போட்டியில் டாஸ் வென்ற நியூசிலாந்து அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்தது. அதன்படி களமிறங்கிய வங்கதேச துவக்க வீரர்கள் ஏமாற்றம் அளித்தனர். இம்ருல் கயீஸ் இரண்டு ரன்களிலும் இக்பால் பதிமூன்று ரன்களிலும் போல்ட் பந்தில் ஆட்டமிழந்தனர். இதைத் தொடர்ந்து மூன்றாவது விக்கெட்டுக்கு ஜோடி சேர்ந்த சர்கர் மற்றும் மஹமத்துல்லா நிதான ஆட்டத்தை வெளிப்படுத்தினர். அவ்வப்போது பவுண்டரிகளும் சிக்சர்களையும் பறக்கவிட்ட இருவரும் அரை சதம் கடந்தனர். ஐம்பத்தி எட்டு பந்துகளில் ஐம்பத்தி ஓரு ரன்கள் குவித்த சர்கர் ஒட்டேரி பந்தில் ஆட்டமிழந்தார். இதைத் தொடர்ந்து வந்த வீரர்கள் தங்கள் பங்கிற்கு ஓரளவிற்கு ரன்களை சேர்த்து ஆட்டமிழந்தனர். மறுமுனையில் நிலைத்து நின்று ஆடிய மஹமத்துல்லா நூற்றி பதினோரு பந்துகளில் சதம் விளாசினார். இறுதியில் வங்கதேச அணி ஐம்பது ஓவர்கள் முடிவில் ஏழு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்றி எண்பத்தி எட்டு ரன்கள் குவித்தது. அதிகபட்சமாக மஹமத்துல்லா நூற்றி இருபத்தி எட்டு ரன்கள் குவித்து கடைசி வரை ஆட்டமிழக்காமல் களத்தில் இருந்தார். நியூசிலாந்து அணி தரப்பில் போல்ட், ஆண்டர்சன், இலியாட் தலா இரண்டு விக்கெட்டுகளும் வெட்டேரி ஒரு விக்கெட்டையும் கைப்பற்றினர்.
Something different. First, straight away and close to the body, and Bangladesh are underway. Oh my goodness, my goodness, what about the thinking there?
Trying to negate the swing, gets that away. Beautiful piece of timing. This time it's Tamim Iqbal. Oh, four more. Full and smashed down the ground. Perhaps not exactly where he wanted it, but uh, good enough. Crucial times. Edge this time and through to Corey Anderson. So Bolt's got another. Oh, nicked and gone, put down. A lot of them around. Oh, through the gap.
Yeah, first fifty. First time he gets to a half century, and what a quality knock.
இருநூற்றி எண்பத்தி எட்டு ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய நியூசிலாந்து அணியின் துவக்க வீரர் பெக்குலம் எட்டு ரன்களிலும் வில்லியம்சன் ஒரு ரன்னிலும் ஆட்டமிழந்து அதிர்ச்சி அளித்தார். இதனிடையே மற்றொரு துவக்க வீரரான குப்திலுடன் ஜோடி சேர்ந்த டெய்லர் நிதான ஆட்டத்தை வெளிப்படுத்தினர். சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திய குப்தில் எண்பத்தி எட்டு பந்துகளில் சதம் விளாசினார். நூற்றி ஐந்து ரன்களை குவித்த அவர் ஷாகிப் உல்ஹசன் பந்தில் ஆட்டமிழந்தார். இதைத் தொடர்ந்து டெய்லர் ஐம்பத்தி ஆறு ரன்களிலும் இலியாட் ஆண்டர்சன் தலா முப்பத்தி ஒன்பது ரன்களிலும் ரோஞ்சி ஒன்பது ரன்களிலும் ஆட்டமிழந்தனர். இதனால் அந்த அணி இருநூற்றி அறுபத்தி ஒன்பது ரன்களுக்கு ஏழு விக்கெட்டுகளை இழந்தது. இறுதியில் கடைசி பத்து பந்துகளில் ஒன்பது ரன்கள் தேவைப்பட்ட நிலையில் ஷகிப் உல்ஹசன் வீசிய பந்தில் சவுதி ஒரு சிக்சரும் பவுண்டரியையும் அடித்து நியூசிலாந்து அணிக்கு த்ரில் வெற்றியை பெற்றுத்தந்தார்.
Yeah, that's too short. And McCullum onto that very, very quickly. That's the way, Martin Guptill. Chance in the crowd. Oh, chance, chance out. Yes, taken. McCullum gone. Excellent stuff.
இதனால் அந்த அணி ஏழு பந்துகள் மீதம் இருந்த நிலையில் மூன்று விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இதன் மூலம் லீக் ஆட்டங்களில் விளையாடிய அனைத்து போட்டிகளிலும் வெற்றி பெற்ற நியூசிலாந்து அணி பனிரெண்டு புள்ளிகளுடன் ஏ பிரிவு புள்ளி பட்டியலில் தொடர்ந்து முதலிடத்தை தக்க வைத்துள்ளது. இந்த போட்டியில் தோல்வியடைந்தது மூலம் வங்கதேச அணி காலிறுதி ஆட்டத்தில் இந்தியாவை எதிர்கொள்கிறது. உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் ஆப்கானிஸ்தானுக்கு எதிரான ஆட்டத்தில் ஒன்பது விக்கெட் வித்தியாசத்தில் இங்கிலாந்து அணி ஆறுதல் வெற்றி பெற்றது. போட்டிகளில் ஒரு ஆட்டத்தில் மட்டுமே வெற்றி பெற்று தொடரில் இருந்து ஏற்கனவே வெளியேறிய இவ்விரு அணிகளும் ஆறுதல் வெற்றிக்காக பல பரீட்சை நடத்தின. ஆஸ்திரேலியாவின் சிட்னி மைதானத்தில் நடைபெற்ற இந்த ஆட்டத்தில் டாஸ் வென்ற இங்கிலாந்து அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்தது. போட்டி துவங்கியது முதல் மழை குறுக்கிட்டதால் போட்டி பாதிக்கப்பட்டது. முப்பத்தி ஆறு ஓவர்கள் இரண்டு பந்துகள் முடிவில் ஏழு விக்கெட் இழப்பிற்கு நூற்றி பதினோரு ரன்கள் எடுத்திருந்த போது மீண்டும் மழை பெய்தது. இதனால் டக்வர்த் லூயிஸ் முறைப்படி இங்கிலாந்து அணி இருபத்தி ஐந்து ஓவர்களில் நூற்றி ஒரு ரன்கள் எடுத்தால் வெற்றி என அறிவிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து களமிறங்கிய இங்கிலாந்து அணி பெல் மற்றும் ஹால்சின் சிறப்பான ஆட்டத்தால் அந்த அணி ஒன்பது விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இதன் மூலம் உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் இருந்து வெளியேறிய இங்கிலாந்து அணி இரண்டாவது ஆறுதல் வெற்றி கிடைத்தது.
Yeah, absolutely. That'll keep the strikes. seventy-eight for nine.
நடிகர் முரளியின் தந்தை மருத்துவமனையில் மரணம். பன்றிக் காய்ச்சல் பாதிப்பால் உயிர் பிரிந்தது. சாலையோரங்களில் அதிகரிக்கும் விபத்துகள், போக்குவரத்து போலீசாரை கண்டித்து பொதுமக்கள் மறியல். விவரம் விளம்பர இடைவேளைக்கு பிறகு. செய்திகள் தொடர்கின்றன. நடிகர் முரளியின் தந்தையும் பழம்பெரும் கன்னட சினிமா இயக்குனருமான சித்தலிங்கையா காலமானார். அவருக்கு வயது எழுபத்தி ஒன்பது. மேயர் முத்தண்ணா, பூதையனு, மக ஐயு உள்ளிட்ட பல கன்னட வெற்றி படங்களை இயக்கியவர் எஸ் சித்தலிங்கையா. மறைந்த நடிகர் முரளியின் தந்தையான அவர் சில நாட்களுக்கு முன்பு பன்றிக் காய்ச்சலால் பெங்களூருவில் உள்ள மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டார். மருத்துவர்களின் கண்காணிப்பில் இருந்த அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். பன்றிக் காய்ச்சல் பாதிப்பிலிருந்து சித்தலிங்கையா குணமடைந்த போதிலும் உடல் உறுப்புகள் பாதிக்கப்பட்டதால் சித்தலிங்கையா மரணமடைந்தார் என்று அவருக்கு சிகிச்சை அளித்த மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர்.
திருவள்ளூர் அருகே சாலையோரம் நிற்கும் வாகனங்களால் விபத்து நிகழ்வதாக கூறி இருநூறுக்கும் மேற்பட்டோர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். மணலியை அடுத்த ஆண்டார்குப்பத்தைச் சேர்ந்த ஆறுமுகம் என்ற இளைஞர் இருசக்கர வாகனத்தில் வந்தபோது லாரி மோதி படுகாயமடைந்தார். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததால் ஆத்திரமடைந்த அப்பகுதி மக்கள் போக்குவரத்து போலீசாரை கண்டித்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். அப்போது சாலையோரம் நிற்கும் வாகனங்களால் விபத்து அதிகரிப்பதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டினர். தகவல் அறிந்து வந்த போலீசார் போக்குவரத்திற்கு இடையூறு செய்யும் வாகனங்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்ததை அடுத்து சாலை மறியல் கைவிடப்பட்டது.
பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் வந்து வண்டிக்கு நிற்குது சார். இதை வந்து போக்குவரத்து காவல்துறையால கண்டுக்கிறதில்லை. இதனால பார்த்தீங்கன்னா இவங்களோட அலட்சியத்தினால ரெண்டு நாளுக்கு முன்னாடி ஆறுமுகன்ற பையன் வந்து இருபத்தி மூணு வயசு சார், அவனுக்கு வந்து இளைஞர் சார். அவர் வந்து வண்டியில் போகும்போது எதிர வந்த லாரிக்கார அடிச்சுட்டு போயினா சார். அதனால நீங்கள் அவர் அடிபட்டு அரசு மருத்துவமனையில் வந்து உயிருக்கு போராடி இன்னைக்கு செத்துட்டார் சார். இன்னைக்கு வந்து.
அரக்கோணம் அருகே மின் கம்பங்களை ஏற்றி வந்த டிராக்டர் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் மின்வாரிய ஊழியர்கள் இரண்டு பேர் சம்பவ இடத்திலேயே பலியாகினர். அந்நகரின் மின்வாரிய பண்டக சாலையிலிருந்து ஒன்பது சிமெண்ட் கம்பங்களை ஏற்றிக்கொண்டு டிராக்டர் ஒன்று நாகவேடு கிராமம் நோக்கி சென்று கொண்டிருந்தது. அப்போது அதிக பாரம் தாங்காமல் நிலை தடுமாறிய டிராக்டர் திடீரென கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. விபத்தில் மின்கம்பங்கள் மீது அமர்ந்து பயணம் செய்த மின்வாரிய ஊழியர்கள் செல்வகுமார், சவுந்தரராஜன் ஆகிய இருவர் மின்கம்ப இடிபாடுகளில் சிக்கி உயிரிழந்தனர். மற்ற இருவர் வாகனத்திலிருந்து குதித்து உயிர் பிழைத்தனர். விபத்து குறித்து தகவல் அறிந்து வந்த போலீசார் தீயணைப்பு வீரர்களுடன் சம்பவ இடத்திற்கு வந்தனர். அப்போது இடிபாடுகளில் சிக்கியிருந்த சடலங்களை மீட்ட போலீசார் பிரேத பரிசோதனைக்காக அரக்கோணம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் டிராக்டர் ஓட்டுநரிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கரூரில் பன்றி காய்ச்சலால் பாதிக்கப்பட்ட பதிமூன்று வயது சிறுவனுக்கு அம்மாவட்ட அரசு மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. ஈரோடு மாவட்டத்தைச் சேர்ந்த கண்ணன் என்பவரது மகன் சூர்யா. பதிமூன்று வயது சிறுவனான அவன் கரூரில் உள்ள உறவினர் வீட்டுக்கு வந்துள்ளதாக தெரிகிறது. கடந்த சில நாட்களாக சிறுவன் காய்ச்சலால் அவதிப்பட்டு வந்த நிலையில் அவனது இரத்த மாதிரியை பரிசோதித்த மருத்துவர்கள் சிறுவன் பன்றி காய்ச்சலால் பாதிக்கப்பட்டிருப்பதை கண்டறிந்தனர். இதையடுத்த மாவட்ட பொது மருத்துவமனையில் இக்காய்ச்சலுக்காக ஒதுக்கப்பட்ட பிரிவில் சிறுவன் அனுமதிக்கப்பட்டான். அங்கு அவனுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. அதே போல நேற்று நான்கு வயது சிறுவன் பன்றிக் காய்ச்சலால் அனுமதிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
வெயில் காலம் வந்துவிட்டால் வெக்கைக்கு பஞ்சமில்லை. வெயில் தம்மை வாட்டி எடுக்க வெறுமை கொள்ள வைத்துவிடும் என்று தவிப்பவர்களே நீங்கள். தவிப்பை குறைத்து கோடை வெயிலின் தாக்கத்தை போக்க மருத்துவர்களின் ஆலோசனைகளுடன் கூடிய ஒரு சிறப்பு கண்ணோட்டத்தை நாம் காணலாம்.
கோடைக்கு முன்னே கொளுத்தும் வெயில்.
கோடை மழை கொட்டினாலும் கொட்டும், கோடை வெயில் வாட்டி வதைத்தாலும் வதைக்கும் என்று வெயில் காலம் வந்துவிட்டாலே வெயிலும் வெக்கையும் சேர்ந்து பலரையும் வாட்டி வதைத்து வெறுமை கொள்ள வைத்துவிடும். கோடை காலம் தொடங்குவதற்கு முன்பே தென் மாவட்டங்களில் வெயில் சுட்டெரிக்க தொடங்கி சில இடங்களில் மழை கொட்டி தீர்த்து கொண்டிருக்கிறது. இந்நிலையில் தற்போது வசந்த காலம் வீசிக்கொண்டிருந்தாலும் வக்கிர வெயிலும் வாட்டி வதைக்கிறதே. கோடை வரும் முன்னே இப்படி கொளுத்தும் வெயில் அக்னி வெயிலையெல்லாம் எப்படி சமாளிக்கப் போகிறோம் என்று மக்கள் பலவாறு புலம்புவது நம் செவிகளில் விழுகிறது.
இப்போ வெயில் வந்து இந்த கோயம்புத்தூரில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குங்க. வெயில்னால் வந்து நிறையா டிசீஸ் வருது குழந்தைகளுக்கு. ஆஃப்டர்நூன் டைம்ஸ்லாம் ரொம்ப டாலரேட் பண்ணல. மார்னிங் நைன் ஓ கிளாக்கே இப்போ வெயில் ஸ்டார்ட் ஆயிடுது. Till evening six o'clock வரைக்கும் இருக்குங்க. இதனால் ஜனங்களுக்கு வந்து எங்கேயும் போக வர ரொம்ப கஷ்டமாக இருக்குது. யூஸ்வலாக பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுற பேசஞ்சர்ஸ்க்கு வந்து ரொம்ப அன்ஈஸியாக இருக்குது. அப்புறம் வெயிலால் வந்து நிறையா டிசீசஸ் வருது. குழந்தைகள் இது வந்து எஸ்பெஷலாக குழந்தைகளுக்கும் வயசானவங்களுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
கோடை வெயில் நம்மை மிரட்டத் தொடங்கிவிட்ட இன்றைய காலகட்டத்தில் அடுத்த மூன்று மாதங்களுக்கு அனல் பறக்கும் வெயில், வியர்வை, வியர்க்குரு, சோர்வு என்று உடல் உபாதைகளில் தொடங்கி சரும நோய்களில் இருந்து தோல் நோய்களும் வந்து தொற்றிக்கொள்ளும். இதனால் தொல்லைகளும் பெருகும் என்று அலறுகின்றனர் பொதுமக்கள்.
வெயில் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இப்போ இருக்குது. இப்போ நம்மள மாதிரி மக்கள்னா பொறுத்து போய்க்கலாம். ஆனால் வயசானவங்களாம் பார்த்தா இந்த வெயிலுக்கு தாங்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லை, இப்போ நிறைய பேர் பார்த்திங்கன்னா வயசானவங்களாம் பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான பேர் இங்கே வந்துட்டு போகிறாங்க. வெயில்னாலே தாங்க முடியலங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஐஸ்கிரீம் அது இதுன்னு சாப்பிட்றதுனால நம்ம நாங்களாம் தாங்கிக்குவோம். ஆனால் இதெல்லாம் வயசானவங்க சாப்பிட முடியாது. இந்த வெயில் ரொம்ப எங்களுக்கு பாதிப்புக்கு உண்டாகுது.
கோடை காலத்தில் தினமும் மூன்றிலிருந்து ஐந்து லிட்டர் தண்ணீர் குடிப்பது அவசியம். அதுவும் மண்பானை தண்ணீரில் நன்னாரி, வெட்டிவேரை ஊற வைத்த தண்ணீரை பருகினால் உடல் குளிர்ச்சியடையும், வெயிலுக்கு இதமாகவும் இருக்கும். அத்துடன் இளநீர், மோர், சர்பத், பதநீர், கம்பங்கூழ், ராகிக்கூழ் போன்றவற்றையும் குடிக்கலாம். எலுமிச்சை பழச்சாற்றில் சமையல் உப்பு அல்லது சர்க்கரை கலந்து சாப்பிடுவது குறைந்த செலவில் நிறைந்த பலனை பெற உதவும் என்று அறிவுறுத்தும் மருத்துவர்கள் தர்பூசணி, வெள்ளரி, ஆரஞ்சு, சாத்துக்குடி, திராட்சை, பலா, நுங்கு போன்ற நீர்ச்சத்து நிறைந்த பழங்கள் மற்றும் பழச்சாறுகளுடன் நீர்ச்சத்துள்ள காய்கறிகளையும் உணவில் சேர்த்துக் கொள்வது நல்ல பலனை தரும்.
அனல் பறக்கும் கோடை வெயிலில் அணியும் ஆடைகளில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். குறிப்பாக இறுக்கமான ஆடைகளை தவிர்த்து தளர்வான ஆடைகளை, அதுவும் கோடை காலத்திற்கு உகந்த பருத்தி ஆடைகளை அணிவது சிறந்தது. அடர் நிறங்கள் வெப்பத்தை கிரகித்துக் கொள்ளும் என்பதால் வெண்ணிற ஆடைகளை தேர்வு செய்வது நல்லது. கோடையை சமாளிக்க ஆடை உடுத்துவதில் இருந்து அன்னம் சாப்பிடுவது வரையிலும் ஒவ்வொன்றிலும் அக்கறை எடுத்துக்கொண்டால் மட்டுமே வெயிலின் தாக்கத்தால் ஏற்படும் தவிப்புகளை போக்க முடியும். மருத்துவர்களின் அறிவுரைகளை ஏற்று அவதிகளை தடுப்போம். கோடை வெயிலை குதூகலமாக சமாளிப்போம் என்று சபதம் எடுப்போம். லோட்டஸ் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் பாலாஜியுடன் விவேக் மற்றும் நாகேஸ்வரி சவுந்தரராஜன்.
இத்துடன் இந்த செய்தி தொகுப்பு நிறைவடைந்தது. உண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லோட்டஸ் நியூஸுடன் இணைந்திருங்கள். Unmai Malarattum. வணக்கம்.